போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போந்து எம் உயிர்க்குயிராம் துணையத்த சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை மோன நிலையிலே எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு சித்திரை திங்கள் 3ஆம் நாள், பொது ஆண்டு 2025 ஏப்ரல் 16 புதன்கிழமை 3ஆம் தேய்பிறை நண்பகல் 12 மணி வரை, அனுசம் மீன் நாளை அதிகாலை 4:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1063வது திருக்குறள். இன்மை இடும்பை இறந்து தீர்வாமென்னும் வன்மையின் வன்பாட்டது இல். சித்திரை திங்கள் ஆடுவடிவ மேட வீடு திருச்செங்காட்டங்குடி மூன்றாம் திருமுறை. குட்டத்தும் குழிக்கரையும் குளிர் பொய்கைத் தடத்தகத்தும் இட்டத்தால் இறைதேறும் இருஞ்சிறகின் மடனாராய் சிட்டன் சீர்திருத்தொண்டன் செங்காட்டங்குடிமேய வட்டவார் சடையார்க்கின் வருத்தம் சென்றுரையாயே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. உன்னோக்கும் இன்பம் வேண்டி உழலாதே வானோக்கும் வழியாவது நினைமினே தானோக்கும் தன்னடியார் நாவினில் தேனோக்கும் திருவெண்காடு அடை நெஞ்சே. குலச்சிறை நாயனார், பூசலார் நாயனார், வான்மீகர், கீரணம் மருதாசல சுவாமிகள், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதியார், நாதமுனிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமிகள், வரவை மௌனானந்த சுவாமிகள், முதல் ஞானியார் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திரு ஒற்றியூர், நீடூர், திருப்புணவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. கொல்லும் மூவிலை மேலுடையானை கொடிய காலனையும் குமைத்தானை நல்லவா நெறி காட்டுவிப்பானை நாளும் நான் உகக்கின்ற பிரானை அல்லல் அருளே புரிவானை ஆடு நீர் வயல் சூழ் புனல் நீடூர் கொல்லை வெள்ளெருது ஏற வல்லானை கூறி நாம் பணியாவிடலாமே. சிவஞான போதம். அவன் அவள் அது எனும் மூவினமையின் தொற்றியதிரியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்னனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் 43. ஒன்று எனின் வீடுமின்று உண்டேனும் லீலையால் பின்றையும் சாருமென்றுந்தீவர பெத்தம் அனித்தம் வீடு உந்தீவர. பதிற்றுப்பத்தந்தாதி. ஏத்தியும் பாடியும் சிவன்தாளெண்ணி வழிபடும் வாழ்வாள் இடர்கள் நீங்கி பூத்த மலர்வில்வம் ஆதிய நாளும் சாந்தலிங்கர் திருவடியில் பொருந்துமாறு சாத்தி அன்பால் வந்தவர் தம்பசி நீக்கி சமய நெறிதழைக்கும் வண்ணம் கூத்துடையானம்பலவன் அடியினைக் கீழ் இன்பமுறக் குழைவோம் வாரி.
என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகுநல்லூல், நுகர்ச்சி ஆகிய வேறுகளைப் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் சிவாய சிவாய நமோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல், உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வடமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் தமிழ்ச்சங்கம் கோவிந்தராஸ் அவர்கள், வணிகவியல் உமாமகேஸ்வரியின் அண்ணன் மகன் கவின், முத்துக்குமார், பிகாம் CA வெண்ணிலா, இலக்கியவியல் அர்ச்சனாதேவி, பாண்டியின் தம்பி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதியினும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும், இன்று பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கைலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் இடர்களையும் பிள்ளையார் வழிபாடு மாலையில் நடைபெறுகின்றது. திருமஞ்சனம், பேரொளி வழிபாடு, திருவிழா ஆகியவற்றில் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.